அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாற்று வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 72ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. கிளி போல பேசினால் இத்தொடரில் வரும் உவம உருபு என்ன? கிளி போல பேசினால் இந்த தொடரில் வரும் உவம உருபு என்னன்னு பார்த்தீங்கன்னா போல என்பது சரியான உவம உருபு. மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. இதில் மரபு பிழையுள்ள தொடர் எது? இந்த வீடியோ பதிவு ஃபுல்லாக இலக்கணம் சார்ந்து வந்திருக்கும். மரபு பிழையுள்ள தொடர் பார்த்திங்கன்னா இலை பரின்னு வந்திருக்கணும். இலை கொய், பூ கொய்ங்கிறது வேணால் சரியாக இருக்கும். இலை கொய் என்பது மரபு பிழையுள்ள தொடர். நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவமத்துருபு என்று உவமைக்கு இலக்கணம் தரும் நூல் எந்த நூல்? நேர நிகர அன்ன இன்ன என்ப இதெல்லாம் உவம உருபு என்று உவமைக்கு இலக்கணம் தரும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நன்னூல், பவனந்தி முனிவர் இயற்றிய நன்னூலாகும். மலரன்ன சேவடி இதனுடைய உவம உருபு என்ன? மலர் அன்ன சேவடி. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், மலர் அன்ன, இதுதான் அன்ன என்பது உவம உருபாகும். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புகையிலை, இதற்கு மரபு சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் புகையிலை நாற்று என்பது சரியான விடை. கேட்பார்க்கு இன்பம் பயக்குமாறு சிறப்பிக்கப்படும் பொருள் என்னவென அழைக்கப்படுகிறது? கேட்பார்க்கு இன்பம் பயக்குமாறு சிறப்பிக்கப்படும் பொருள் என்னவென அழைக்கப்படுகிறது? சிறப்பிக்கப்படும் பொருள் டேஸ் எனப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்பார்க்கு இன்பம் பயக்குமாறு சிறப்பிக்கப்படும் பொருள் உவமேயம் என அழைக்கப்படுகிறது. உவமை உவமேயம் ஆகிய இரண்டனையும் பொருத்துகின்ற உவம உருபு வெளிப்படையாக வருவது, அதற்கு என்ன பெயர்? உவமை உவமேயம் ஆகிய இரண்டையும் பொருத்துகின்ற உவம உருபு. இப்போ நம்ம ப்ரீவியஸில் பார்த்த மாதிரி புலி போல் பாய்ந்தான், இந்த உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விரியுவமை என்று அழைக்கப்படுகிறது. தவளை என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயர் என்ன? தவளை, இதற்கு சரியான இளமை பெயர் பார்த்தீங்கன்னா தவளை பேத்தை என்பது சரியான ஒன்று. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக.
இதில் மரபு பிழையற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல் நாற்று, பனம் பிள்ளை, மூங்கில் நாற்று, கமுகு பிள்ளை இதெல்லாம் தவறு. நெல் நாற்று என்பது சரியான ஒன்று. சரியான இளமை மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. போதகம் எதற்கு இளமை மரபா வரும்? போதகம். போதகம் என்பது யானை போதகம் அப்படிங்கிறது தான் சரியா. ஆப்ஷன் ஏ சரியான விடை. மரபு பிழையுடைய தொடரை தேர்வு செய்க. மரபு பிழையுடைய தொடர் எது? இதில் அணில் பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். அணில் குருளை என்பது மரபு பிழையுள்ள தொடராகும். பிழை திருத்தம். மரபு பிழைகள் இளமை பெயரை தேர்க. எலுமிச்சை இதற்கு என்ன வரும்? இதற்கு எலுமிச்சங்கன்றுன்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் டி சரியான ஒன்று. வலுவு சொற்களை நீக்குதல். பிழையற்ற தொடரை தேர்க. செழியன் வரும், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தது. இதில் செழியன் வந்தான் என்பது வலுவு சொல்லற்ற தொடராகும். கூற்றை கவனி. என் அம்மை வந்தாள் என்று பசுவை பார்த்து கூறுவது எவ்வகை வலுவமைதி? என் அம்மை வந்தாள் என்று பசுவை பார்த்து கூறுவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திணை வலுவமைதியை குறிக்கும். அசை நிலைக்கும் விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம் முதலிய பொருள்நிலைக்கு செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கு வரும் தொடர் என்ன தொடர்? அசை நிலைக்கும் விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம் முதலிய பொருள்நிலைக்கு செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கு வரும் தொடர் ஆப்ஷன்ல அடுக்கு தொடராகும். கலவை வாக்கியத்தில் அமைந்து வரும் இணைப்புச் சொற்கள் யாவை? கலவை வாக்கியம் 1 2 3 வாக்கியங்கள் கலந்து வருது கலவை வாக்கியம். என்னும், என்றும், ஓ, ஆல். இதில் கலவை வாக்கியத்தில் வரும் இணைப்புச் சொற்கள் அனைத்துமே வரும். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. பாரதிதாசன் தமிழ் உணர்வை வளர்த்தார். இத்தொடரில் அமைந்து வரும் பயனிலை என்ன? பாரதிதாசன் தமிழ் உணர்வை வளர்த்தார். இத்தொடரில் என்ன பயனிலை வந்திருக்கு? வளர்த்தார் என்பது சரியான பயனிலை. தனி வாக்கியம் தொடர்புடைய கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. ஒரு எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிவாக்கியம். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிவாக்கியம். கூற்று 3 பாருங்க. ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிவது தனிவாக்கியம். இதில் ஆப்ஷனில் பாருங்க.
இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், கூற்று 1, 2 சரியான கூற்றாகும். கீழ் கண்டவற்றுள் தொடர்வாக்கியம் எது என கண்டறிக. பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான். அபி பள்ளி சென்றாள். இதில் தொடர்வாக்கியம் பார்த்தீங்கன்னா அரசன் புலவரை கண்டான், பரிசு வழங்கினான் என்பதுதான் சரியான ஒன்று. மா பலா வாழை ஆகியன முக்கணிகள். இத்தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிக. மா பலா வாழை இது எவ்வகை தொடர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது தனிவாக்கிய தொடராகும். கீழ் கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? அவள் கண்டனல், இவள் காண்பித்தாள், அவள் கண்டு வந்தாள், அதை கண்டு வந்த மாணவர். இதில் பிறவினை வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவள் காண்பித்தாள் என்பது பிறவினை வாக்கியம். ஓடி விளையாடு இது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஓடி விளையாடு, ஓடி விளையாடு கண்டிப்பாக இது தனி வாக்கியம் ஆகும். மருதன் நன்றாய் படித்தும் தேரவில்லை இவ்வாக்கியத்தை தொடர் வாக்கியமாக மாற்றுக. மருதன் நன்றாய் படித்தும் தேரவில்லை இவ்வாக்கியத்தை தொடர் வாக்கியமாக மாற்றுக. ஆப்ஷன்ல மருதன் நன்றாய் படித்தான் ஆனாலும் தேரவில்லை என்பதுதான் சரியான தொடர் வாக்கியம். காயத்ரி அறிவியல் புத்தகங்களை படித்ததால் விஞ்ஞானியாக திகழ்கிறாள். இக்கலவை வாக்கியத்தில் அமைந்துள்ள இணைப்பு சொல் என்ன? இதில் படித்ததால் அப்படின்னு வர்றதுனால கண்டிப்பாக ஆள் என்பது இணைப்பு சொல்லாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆதிச்சநல்லூர் கிராமத்தின் பிரதான தொழில் உழவுதான். பிரதான தொழில் உழவுதான் ஆதிச்சநல்லூர் கிராமத்து. ஆப்ஷன்ல ஆதிச்சநல்லூர் கிராமத்துக்கு உழவுதான் பிரதான தொழில் என்பது சரியான விடை. புரட்சி கொடி கட்டுரை எழுதிலல் இது என்ன வகை தொடர்? புரட்சி கொடி கட்டுரை எழுதிலல் என்பது எதிர்மறை தொடரை குறிப்பதாகும். மணவாய் தென்றல் வண்டோடு புக்க இதற்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் என்ன வரும்?
ஆப்ஷனில் வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். பிறவினை தொடர் அல்லாதது எது? ஆப்ஷனில் பாருங்க, பிறவினை தொடர் அல்லாதது சேர்கிறேன் என்பது பிறவினை தொடர் அல்லாதது ஆகும். சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன். பிறவினை தொடர் அல்லாதது சேர்கிறேன் என்பதாகும். தண்டமிழ் தோங்குவாய் தலைத்தினி மொழியே. இதை நம்ம எப்படி சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடர் வரும்னு பாருங்க. ஆப்ஷனில் தலைத்தினி தோங்குவாய் தண்டமிழ் மொழியே, தலைத்தினி ஓங்குவாய் தண்டமிழ் மொழியே என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். கடைசி ஒன்று, சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் தமிழை வளர்த்தனர். இங்கு எத்தனை பயனிலை பயின்று வந்துள்ளது? சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் தமிழை வளர்த்தனர். இங்கே பயனிலை பார்த்தீங்கன்னா 1 பயின்று வந்துள்ளது என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கும் ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.